அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். எல்லாருக்கும் நோன்பு வந்து எப்படி போயிட்டுருக்கு? எங்களுக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஃபாரா வந்து லெமன் பார் தான் வந்து செய்ய போகிறாங்க. அதுக்கு வந்து ப்ளூபெர்ரி வந்து ஜாம் வந்து பண்ணணும். அதுக்காக ப்ளூபெர்ரி ஜாம் பண்ணுறதுக்கு ப்ளூபெர்ரி வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு லெமன் வந்து தண்ணியில் கலந்து வச்சுருக்குறாங்க. அந்த லெமன் ஜூஸும் இதில் சேர்த்துக்கிறாங்க. இது கூடவே வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து இது வந்து ஓரளவுக்கு நல்லா குக் ஆகி வரட்டும். ஒரு டைம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது அப்படியே குக் ஆக விட்டுருங்க. ப்ளூபெர்ரி வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா அதோட கலர் அப்படியே நல்லா வந்து தண்ணியில் இறங்கிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் இறங்கியிருக்கு பாருங்கள். கலரும் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல. இப்போ இந்த ப்ளூபெர்ரிலாம் வந்து ஒரு டைம் வந்து அந்த ஸ்பூன் வச்சுட்டு அப்படியே வந்து மேஷ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இது வந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த கலர். இது அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெமன் பார் செய்கிறதுக்கு வந்து நம்ம பேஸ் வந்து ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு நம்ம மைதா வந்து சேர்த்துக்கலாம். இது கூட 50 கிராம் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப்லேருந்து கால் கப் அளவு கூட சேர்த்துக்கிட்டா போதும். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா க்ரம்பிள் பண்ண மாதிரி க்ரம்பிள் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து மாவு மாதிரி கையை வச்சு நம்ம பிசையக்கூடாது. க்ரம்பிள் பண்ண மாதிரி வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு பேக்கிங் ட்ரேயில் வச்சுட்டு பேஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ஒரு பேக்கிங் டிஷ்ஷில் வந்து பேக்கிங் ஷீட் போட்டுட்டு அது மேலே வந்து நம்ம க்ரம்பிள் பண்ணி வச்சுருந்தா இந்த மாவு வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பேஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து அவனில் வச்சுட்டு 180 டிகிரி செல்சியஸில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் அளவுக்கு பேக் பண்ணால் போதும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெமன் பார் செய்கிறதுக்கு அடுத்த லேயர் வந்து ரெடி பண்ணுறதுக்காக முட்டை வந்து பார்த்திங்கன்னா 3 முட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து குவார்ட்டர் கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு இது கூட குவார்ட்டர் கப் அளவுக்கு வந்து கார்ன்ஸ்டார்ச்சும் வந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் சேர்க்குறதுனால முட்டையோட ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெமனோட ஜூஸ் வந்து தண்ணியில் கலந்து வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து பட்டர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து ஒரு 30 கிராம்ஸ் அந்த மாதிரி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தசீம் வந்து ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க. சரி நம்ம தான் நோன்பு வச்சுருக்கோமேன்னு சொல்லிட்டு தசீமுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு கொடுத்தா அவர் ஓவராக ரியாக்ட் பண்ணிவிட்டு ஓடி போயிட்டாரு.
I like it.
நல்லாக்கா? அப்புறம் ஓடுன? எதுக்கு ஓடுன? இங்கே வந்து பேஸ் வந்து நம்ம பேக் பண்ண வச்சுருந்தோம்ல, அது வந்து நல்லா சூப்பராகவே பேக் ஆகி வந்துருச்சு. இது மேலே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த மிக்சர் வந்து சேர்த்துடலாம். எக் லெமன் மிக்சர் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து திரும்ப நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். இப்போ இது மேலே வந்து ப்ளூபெர்ரி ஜாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து அங்கங்கே டாட் டாட்டாக வந்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து வைக்கணும்னு இல்லை, நிறையாவே வச்சுக்கலாம். தசீனுக்கு வந்து ப்ளூபெர்ரி அந்த அளவுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து டாட் வச்சுருக்கிறோம். டாட் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்பூனோட பேக் சைடு வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரி நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இதை வந்து அவனில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி பேக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் ரெடி பண்ணியாச்சு. இது 10 மினிட்ஸ் பேக் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து 2 லேயராக வந்து இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது லெமன் ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த லெமன் பார் வந்து ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து செஞ்சாச்சு. இப்போ வந்து எல்லோரும் ரொம்ப வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால தசீமை வச்சு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம்.
This is a funny
சாப்பிட்றா டேய்.
கடி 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 கடி. You like it? இந்த பக்கம் திருப்பி சொல்லு. Like it? Nice?
Nice.
நல்லா இருக்கா? இங்க பார்த்து சொல்லிட்டு போ.
I like it.
நல்லா இருக்கு. ஓகே. நெக்ஸ்ட்டு நான் வந்து எக் பஃப்க்கு ரெடி பண்ணுறதுக்காக எக் தான் வந்து பாயில் பண்ண போடுறேன். இன்றைக்கி வந்து ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையாலாம் வந்து செய்யலை. எக் பஃப் அதுக்கப்புறம் லெமன் பார் வந்து ஃபரமாக செஞ்சுட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து பஃப் பேஸ்ட்ரி வந்து இருந்துச்சுன்னா எக் பஃபோ இல்லை வெஜ் பஃப்ஸோ இல்லை சிக்கன் பஃப்ஸ் எது வேணாலும் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நான் எக் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். 2 பெரிய சைஸ் ஆனியன் வந்து எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனியன் கட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து அதையும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிடுவேன் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் அந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபில்லிங் செய்கிறதுக்காக ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறையா சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா ஆனியன் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஆனியன் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து வதங்கி வதங்கி வந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து ஃபில்லிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனியன் கிரேவி தான் வந்து வைக்க போகிறோம். ஸோ ஆனியன் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும்.
இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்காக மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து மசாலா வந்து வேறு எதுவும் பெருசாக நான் சேர்க்க போகிறதில்ல, அவ்வளோதான் மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சில்லி சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இது வந்து சேர்க்குறதுனால ஒரு டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கிரேவி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை தான் வந்து நம்ம ஸ்டஃபிங்காக வந்து வைக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி இந்த பஃப் பேஸ்ட்ரி ஷீட்ஸ் தான் வந்து நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பஃப் பேஸ்ட்ரி ஷீட் வந்து வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஷீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஸ்கொயர்ஸாக வந்து இருக்கும். ஒரு ஒரு பஃப்ஸ் வந்து நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கட் பண்ண எதுவுமே வந்து தேவையில்லை. ஏன்னா அதுவே வந்து ஈக்குவல் சைஸில் வந்து கட் பண்ணி ரெடியாகவே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி பேக்கிங் ஷீட் போட்டுட்டு பேக்கிங் ட்ரேயில் நான் வந்து வச்சுருக்கிறேன். இது மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனியன் ஃபில்லிங் வந்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து எக் வந்து வச்சுக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு முட்டை முழுசாக வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பாதி பாதி முட்டை தான் நான் வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா முட்டையும் வச்சதுக்கப்புறமா இதோட 2 எண்ட்ஸையும் வந்து இந்த மாதிரி எடுத்து ஜாயின் பண்ணி விட்டுக்கணும். அப்படியே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா ஒட்டிக்கும். இது மேலே வந்து பிரிஞ்சு வந்துடும் அப்படின்னு பயந்திங்கன்னா ஒரு டூத் பிக்ஸ் வச்சுட்டு அப்படியே வந்து குத்தி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒட்டி விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே வந்து செஞ்சதுக்கப்புறமா இது மேலே வந்து ஒரு டூத் பிக் வச்சுட்டு இது மாதிரி குத்தி விட்டுக்கிறேன். ஸோ பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது மேலே நீங்கள் எக் வாஷ் வந்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து வழக்கமாக பண்ண மாட்டேன். ஏன்னா வீட்டில் நம்ம ரெடி பண்ணுற பஃப் பேஸ்ட்ரியாக இருந்தால் நான் பண்ணுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுவே நல்லா ஷைனிங்காக நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எக் வாஷ் வந்து நான் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நான் குத்தி விட்டதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அவனில் வச்சுட்டு நம்ம வந்து பேக் பண்ணிக்க போகிறோம்.
இதை வந்து அவனில் வச்சுட்டு ஒரு 200 டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு 20 மினிட்ஸ் போல் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் நோன்பு திறக்கிறதுக்கு வேறு எதுவுமே செய்யலை. இப்போதைக்கு ஃப்ரூட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்ஷால்லா ஷஹருக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்தி சோறு தான் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு எதுவும் ஹெவியாக பண்ணலை. கரெக்டாக நோன்பு திறக்கிற டைம் அப்போ பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுட் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேசரி தான் வந்து இதில் வச்சு கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. கேசரி நல்லா திறக்கிறப்பவே நல்லா நெய் மணத்தோடு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சமோசா. நம்ம வந்து எதுவுமே செய்யலைன்னாலும் நம்ம தேடி ஏதாவது வந்துடுது பாருங்கள். சமோசா பார்க்கவே ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுக்கு கீழே வந்து கொஞ்சம் பக்கோடாவும் வந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அகர் அகர் வந்து ஒரு ட்ரே ஃபுல்லாகவே வந்து ஊற்றி கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ நோம்பு திறக்கிறதுக்கு நமக்கு எல்லாமே ரெடியாக வந்துருச்சு. இது வந்து நான் வீட்டில் நேற்று செஞ்ச அகர் அகர் தான் இங்கே வந்து பிளேட்டில் எடுத்து வச்சிட்ருக்கிறாங்க. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:10 ஆகிடுச்சு. கரெக்டாக நோன்பு திறக்கிற டைமும் நமக்கு வந்துருச்சு. எல்லாத்தையும் வந்து நானும் வந்து டேபிளில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து இளநீல வந்து கொஞ்சமாக தேங்காய் பால், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மில்க் மைட் கலந்து நான் வச்சுருக்கிறேன். அந்த ஜூஸ் வந்து ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த சைடில் வந்து நம்மளோட பஃப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல, நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பஃப் பேஸ்ட்ரி ஷீட் கிடச்சிச்சின்னா அதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த நோன்பு டைமில் வந்து பஃப் பேஸ்ட்ரிலாம் நம்ம வீட்டில் செய்யணுன்னா அது பெரிய ப்ராசஸ். அது அதனால தான் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நானும் வந்து பஃப் பேஸ்ட்ரி ஷீட் வந்து வாங்கி செய்கிறேன். இப்போ இங்கே வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஹஸ்பண்ட் தசின் ரெண்டு பேருமே வந்து வெளியில் போயிட்டு வர்றதுனால ஐஸ் போட்டு தான் வந்து ஜூஸ் வந்து கேட்பாங்க. இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு நம்ம வீட்டில் வந்து எதுவும் பெருசாக செய்யலைனாலும் வந்து பார்த்திங்கன்னா இஃப்தார் டேபிள் வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வந்து கொடுத்து அனுப்பின திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. எல்லாமே சாப்பாடு எல்லாமே பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இன்ஷா அல்லாஹ் எங்களோட இஃப்தார் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இங்கே நோன்பு திறக்கிறதுக்கு நல்ல சாப்பாடோடு வந்து நோன்பு திறக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீன் மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அல்லாஹ் தான் வந்து அவங்களுக்கும் எல்லாத்தையும் வந்து லேசாக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சுப்போம். எல்லா வக்துலேயுமே வந்து அவங்களுக்காக தொழுது துவா செய்யுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
Bismillahirrahmanirrahim.
அல்லாஹும்ம லக்ஸும்து
Allahumma nasamti wa
வபிக வாமன்து
wa
வலா ரிஸ்க
wa
அஃப்தர்த்
afati
வதகப்பல் மின்னி.
wa taqati mi
யா அல்லாஹ்,
wa Allah
உனக்காக
ya kaya
நோன்பு நோற்றேன், நோன்பு நோற்றேன்.
Numi Yonjay
உன்னை கொண்டு
Undi kundi
ஈமான் கொண்டேன்,
Ema kundi
உன் ரிசுக்கை கொண்டு
Wasandi kundi
நோன்பு திறக்கிறேன்.
Nom sungkilen Misera.
பிஸ்மில்லா.
Oh my God!
Give me orange.
Is this?
No, I don't know one. I know one orange.
Huh?
I know one orange.
அல்ஹம்துலில்லாஹ், நம்மளும் வந்து நல்ல விதமாக நோன்பு திறந்து முடிச்சாச்சு. நோன்பு திறந்துட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறமா வந்து சஹர்க்கான வேலையை வந்து உடனே நான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனாலேயே தான் நான் வந்து இஃப்தாருக்கு எதுவும் பெருசாக வந்து செய்யலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சஹருக்கு வந்து சிக்கன் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து லேம் மந்தி தான் வந்து செய்ய போகிறேன். ஹஸ்பண்ட் வந்து லேம்ப் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து கிரில் சிக்கன் மாதிரி செய்யலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். சிக்கன் வந்து ஸ்கின்னோடு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து வாஷ் பண்ணிட்டேன். கிரில் சிக்கன் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மசாலா வந்து அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 போல் எடுத்து இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன். இது கூட வந்து ஒரு 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை வந்து எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து ஒரு தக்காளி மட்டும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எடுத்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மசாலா வந்து ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் சிக்கனில் வந்து சேர்த்து செய்கிறப்ப. இப்போ இந்த மசாலா வந்து ஒரு ஒரு ட்ரேயில் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு கொஞ்சம் நிறைய அமௌண்ட் செய்கிறதுனால கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கிறேன். மிளகுத்தூள், அப்புறம் ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தயிர் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம சிக்கனில் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மேரினேட் பண்ணி வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 3 to 4 hours வந்து நல்லா மேரினேட் ஆகணும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுனால இதில் வந்து இந்த மாதிரி கட்ஸ் வந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் மசாலா வந்து நல்லா உள்ளெல்லாம் வந்து ஏறும். இது வந்து நல்லா வந்து மேரினேட் ஆகணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் வந்து நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா டீப்பாக வந்து கட்ஸ் வந்து நான் போட்டு விட்டுருக்குறேன். இப்போ இந்த கட்ஸ் வந்து போட்டு சிக்கன் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல, இதில் வந்து மசாலாலாம் நல்லா உள்ளெல்லாம் போகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் இந்த கட்ஸ் உள்ளெல்லாம் வந்து மசாலா வச்சு தேய்ச்சி விடுங்க. ஸோ வந்து நல்லா வந்து மசாலா உள்ளெல்லாம் இறங்கியிருக்கும். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சிக்கன் எல்லாத்துலேயும் வந்து இந்த மாதிரி மசாலா வந்து போட்டாச்சு. இதை வந்து ஒரு கிளிங் ஃபிலிம் போட்டு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் போல் வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். 4லேருந்து 5 மணி நேரம் வரைக்குமே நல்லா மேரினேட் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 8 மணிக்கிட்ட தான் ஆகுது. ஏன்னா நான் மகரிப் தொழுததோடு இந்த வேலையை வந்து நான் பார்த்துட்ருக்குறேன். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு 12 மணி 1 மணி அந்த மாதிரி டைமில் தான் வந்து சிக்கன் எடுத்து நான் வந்து குக் பண்ணுவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அது வரைக்கும் வந்து மேரினேட் ஆகிட்டு இருக்கட்டும். மந்தி ஸ்பைஸ் மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துருக்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து 10 ஏலக்காய், 2 பீஸ் பட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். அப்புறம் 10 கிராம்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பேலீஃப் வந்து 2 இது மாதிரி சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து மிளகா வந்து ஆப்ஷனல் தான். காஞ்ச மிளகா வந்து ஒரு 3 மாதிரி சேர்த்துக்கிறேன். அப்புறம் ட்ரை லெமன் வந்து சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு ரோஸ்ட் பண்ணிடக்கூடாது. லைட்டாக மணம் வர வரைக்கும் வந்து ரோஸ்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி மணம் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ஸ்பைசஸ்லாம் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சிக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஃபைனாக வந்து நான் அரைச்சிட்டேன். இப்போ நம்மளோட மந்தி ஸ்பைஸ் மிக்ஸ் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முக்கியமாக மந்தி ரைஸ் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பைஸ் மிக்ஸ் வந்து ரொம்பவே முக்கியம். கடையில் வாங்குறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம அரைச்சி செய்கிறப்ப டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பேன் வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, அதுக்கப்புறம் வந்து பேலீஃப் மட்டும் நான் வந்து சேர்த்துருக்குறேன். ஏற்கனவே நம்ம வந்து மந்தி மசாலாவில் வந்து எல்லாமே வந்து அரைக்கிறப்ப சேர்த்தாச்சு. ஸோ வேறு எந்த ஸ்பைசஸும் நான் இதில் சேர்க்கலை. இப்போ இதில் வந்து வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து பச்சை மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ட்ரை லெமன் வந்து 2 சேர்த்துருக்குறேன். இது சேர்க்குறதுனால மந்தி ரைஸ் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டோட நல்ல ஒரு ஸ்மெல்லோட இருக்கும். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க தேவையில்ல. இந்த மந்தி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் ஸ்டாக்கோட டேஸ்ட்டு தான் இருக்கணுமே தவிர நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசம் வந்து ரொம்ப நிறையா இருக்கக்கூடாது. அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம லேம் ஷாங்க் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து லேம் ஷாங்க் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதையே வந்து நம்ம மட்டனில் செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு மந்தி மசாலாவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 to 3 table spoon அளவுக்கு மந்தி மசாலா வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் அந்த மட்டன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி, சாரி லேம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி ரெண்டு சைடும் வந்து நல்லா பெரட்டி விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இது ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் அளந்து சேர்க்கலை. ஏன்னா வந்து இது குக் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம வந்து சட்டியில் தான் வேக வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் போல் வந்து இதில் வந்து ஸ்லோ குக் தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ இதை லிட் போட்டு கவர் பண்ணி நான் ஸ்லோ குக் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து ரைஸ் குக் பண்ணுறப்ப நம்ம வந்து எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அளந்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். லேம் வந்து குக் பண்ண வச்சுட்டு தராவிகம் தொழுது முடிச்சுட்டு வந்தாச்சு. தொழுது முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா தான் இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா லேம் வந்து நல்லாவே வந்து குக் ஆகிட்டுருக்கு. நல்லா வந்து லேம்போட வாசமும் நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. இப்போ லேம் வந்து எந்த அளவுக்கு குக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா அப்படி தொடுறோமே நல்லா வந்து உடையிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு லேம் வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம வச்சுக்கலாம். நல்லா அந்த ஸ்டாக்கெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த லேம் மட்டும் எடுத்து இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். லேம் ஷாங்க் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த போனை விட்டு வெளியில் வரணும். அப்போ தான் வந்து மீட் வந்து நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ இந்த லேம்போட ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. ரைஸ்க்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துகிட்டு மிச்சத்தை சூப்பாக கூட குடிச்சிக்கலாம். இன்றைக்கி நான் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 kg அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த லேம்ப் ஸ்டாக் வந்து நம்ம எடுத்து அளந்து நம்ம வந்து சூடு பண்ண திரும்ப வச்சிடலாம். நான் வந்து 1 kg அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பால் 1 கப் ரைஸ் இருந்துச்சு. ஸோ 2 கப் அளவுக்கு நான் வந்து இந்த லேம்ப் ஸ்டாக் வந்து நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த லேம்ப் வந்து வெளியில் எடுத்துருந்தோம்னா இதை வந்து மசாலா போட்டுட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம திரும்ப இந்த மந்தி மசாலா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து லேம்பில் வந்து உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதுனால உப்பு வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கிறேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லேம்ப் மேலே வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுடலாம். நல்லா எல்லா பக்கமும் வந்து இந்த மசாலா சேர்கிற மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடில் சூடு பண்ண வச்சுருந்தேன் இந்த லேம்ப் ஸ்டாக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டாக்லேயும் உப்பு கம்மியாக இருந்ததுனால பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சால்ட் வந்து நான் சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து மந்தி மசாலா வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் போல் நல்லாவே வந்து ஊறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ரைஸ் வந்து சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மந்தி ரைஸ் வந்து செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாப் ஆகவே ஆகாது, நல்லா சூப்பராகவே வரும். ஏன்னா வந்து நம்ம எல்லாமே அளந்து சேர்க்குறோம் அப்படிங்கிறப்ப வந்து நல்லா கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை லிட் போட்டு கவர் பண்ணி இதை வந்து குக் பண்ண வச்சிடலாம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் லேம்ப் வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பட்டர் வந்து நான் சேர்த்துட்டு தான் நான் ரோஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் பட்டர் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கூட ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பட்டர் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாலாம் போட்டு நம்ம வச்சுருந்தோம்ல இந்த லேம் ஷாங்க் இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னா இந்த பக்கத்தில் வந்து நம்ம ரைஸ் வந்து நம்ம வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இது வந்து நல்லாவே நல்லா சூப்பராக குக் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணி வந்து ஈவனாக வந்துருச்சு பாருங்கள். தண்ணியும் ரைஸும் வந்து ஒரே லெவலில் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் லேம்பை, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான். இதை வந்து லேம்ப் சேர்த்ததுக்கப்புறமா லிட் போட்டு கவர் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் போல் குக் பண்ணியிருக்கிறேன். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து நல்லா ஃப்ளஃபியாக குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் சார்கோல் வந்து பர்ன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சில்வர் பிளேட்டில் வந்து வச்சுருக்கிறேன். அலுமினியம் ஃபாயில் இருந்துச்சுன்னா அதில் கூட வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த ஸ்மோக் வரப்போ நல்லா அப்படியே கவர் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த ஸ்மோக்கோட ஃப்ளேவர் வந்து லேம்பில் அதுக்கப்புறம் ரைஸ்லலாம் நல்லா ஏறி இருக்கும். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நான் வந்து இந்த சிக்கன் வந்து கிரில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லாவே மேரினேட் ஆகிருக்கு. இதை வந்து நான் அவனில் வந்து இன்றைக்கி பண்ணல, நான் வந்து பேனில் தான் வந்து கிரில் பண்ண போகிறேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தா சிக்கன் எல்லாத்தையும் வந்து இந்த பேனில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா ரெண்டு சைடும் வந்து நல்லா பர்ன்ட் மார்க் வர வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இதோட மணமும் நல்லா சூப்பராக இருக்குது. இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த பேன்லேயே வந்து நம்ம திரும்ப அந்த மசாலா போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் மேரினேட் பண்ண யூஸ் பண்ணோம்ல, அந்த மசாலாவே வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த லெமன் ஜூஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகி வரப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சில்லி சாஸ் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி சேர்த்துட்டு செய்கிறப்போ வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக இருக்கிற கிரில் சிக்கனை விட இது வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து சாஸும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஃப்ரை ஆகி வரப்போ நம்ம வந்து கிரில் பண்ணி வச்சுருந்தோம்ல ஆல்ரெடி, அந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் அவனில் செஞ்சுட்டு கூட நம்ம வந்து செய்யலாம். நான் வந்து பேன்லேயே தான் வந்து பண்ணுறேன். ஸோ பேன்லேயே இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணுறப்ப ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவன்லேயும் பேக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணாலும் அதுவுமே நல்லா டேஸ்டியாக சூப்பராக தான் இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடில் நம்ம வச்சுருந்த ரைஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப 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 சூப்பராக வந்திருக்கு. லேம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. ரைஸ் வந்து பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக குக் ஆகி வந்திருக்குன்னு. ரைஸ் வந்து வாசமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு வந்து இன்றைக்கி சஹருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் வந்து இதுதான். இது கூட சாலடும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் மந்தி சாஸ், மயோனைஸ் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எங்களோட சஹர் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.